வருகின்ற ஜூலை மாதம் 21ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை காஞ்சிபுரத்தில் அமைந்துள்ள ஸ்ரீ தத்தாத்திரேயர் ஆலயத்தில் குரு பூர்ணிமா பௌர்ணமி பூஜை நடைபெறுகிறது. 1 கோடி ஸ்ரீ சக்கர பிரதிஷ்டை செய்யப்படுகிறது. பக்தர்கள் தங்கள் கைகளால் பூஜை செய்து தருகின்ற ஸ்ரீ சக்கரத்தனை ஆலயத்தில் பிரதிஷ்டை செய்யப்படும். மேலும் விவரங்கள் அறிய கீழ்கண்ட எண்ணில் தொடர்பு கொள்ளவும்.
ஆன்மீக Glitz நேயர்களுக்கு உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்கள். இப்போ இந்த எபிசோடில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, இப்போ நாம் இருக்கிறது வந்து தமிழ் குரோதி வருடத்தில் இருக்கும் ஆடி மாதத்தில், அதாவது தட்சிணாயன புண்ணிய காலம் ஆரம்பமாயிடுது. அடுத்த 6 மாதம் ஆடி மாதம் முதல் பங்குனி மாதம் வரை, அதாவது அடுத்த வருஷம் தமிழ் வருஷம் விஸ்வாவசு வருஷம். அந்த விஸ்வாவசு வருஷம் எப்படி, அது வரைக்கும் எப்படி நமக்கு ஃபினான்ஷியல் ஸ்டேட்டஸ் இருக்கும் அப்படின்ட்டு பல பேர் கேட்டதுனால, பல நண்பர்கள் கேட்டதுனால இந்த எபிசோடை நமக்கு போஸ்ட் பண்ணுறோம். இந்த எபிசோடில் உங்களுக்கு என்ன தெரிய போகிறதுன்னா, உங்களுடைய ஃபினான்ஷியல் ஸ்டேட்டஸ், நிதி நிலைமை, வேலை வாய்ப்பு, தொழில் அமைப்பு, உத்தியோக அமைப்பு மற்றும் கடன் சார்ந்த பிரச்சனைகள், இது மூணும் எப்படி இருக்கும் ஒவ்வொரு ராசிக்கும் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். இதன் மூலமாக உங்களுடைய அடுத்து வரக்கூடிய 6 மாதத்தை, எதுக்காக 6 மாதங்கிறத மட்டும் நான் சொல்லிடுறேன். இப்போ நம்ம குரோதி வருடத்தில் ஆடி மாதத்தில் இருக்கோம். ஆடி மாதம் 1ஆம் தேதி ஜூலை 17லேருந்து பங்குனி மாதம் 31ஆம் தேதி, அதாவது ஏப்ரல் 13 2025 வரைக்கும் உண்டான அந்த 6 மாதத்துக்கு உண்டான ஃபினான்ஷியல் ஸ்டேட்டஸ். ஏன்னா என்றைக்குமே வந்து ஒரு விஷயம் நமக்கு மக்களுக்கு புரிய மாட்டேங்கிறது. ஜோதிஷங்கிறது வந்து லைஃப் லாங் கேட்டு தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறாங்க. லைஃப் லாங் கேட்கக்கூடாது. ஆக்சுவலாக வந்து 6 மாதம் தான் பார்க்கணும். மேக்ஸிமம் போனால் ஒரு வருஷத்துக்கு தான் ஜோசியம் பார்க்கணும். ஆனால் பல பேர் வந்து எனக்கு ஒரு வருஷத்துக்கு சொல்லுங்கள், 5 வருஷத்துக்கு சொல்லுங்கள், 10 வருஷத்துக்கு சொல்லுங்கள், என்னோடய 50வது வயசில் 80வது வயசில் எப்படி இருக்குன்னு கேட்குறாங்க. அந்த மாதிரி கேட்கக்கூடாது. முதல்ல என்னுடைய அனுபவத்திலேருந்து நான் சொல்கிறேன், உங்களுடைய தனிப்பட்ட ஜாதகத்தை பொறுத்தும் மாறுபடுவதற்கு வாய்ப்பு இருந்தாலும், ஏன்னா இப்போ நம்ம சொல்லக்கூடியது வந்து பொதுவான பலன்கள் மட்டும்தான். தனிப்பட்ட ஜாதகத்துக்கு ஏற்ற மாதிரி பலன்கள் கூடவோ குறைவதற்கோ வாய்ப்புகள் இருக்குது. இப்போ நம்ம சொல்லக்கூடிய பலன்கள் அனைத்தும் திருக்கணித பஞ்சாங்க முறைப்படி கணிக்கப்பட்டுள்ளது. இந்த பலன்கள் நீங்கள் உங்களுடைய ஜாதகத்தோடு பொருத்தி பார்த்துக்கிட்டாலும் சரி, இல்லை தனிப்பட்ட ஜாதக பலன்களை தெரிந்து கொள்வதாக இருந்தாலும் சரி, நீங்கள் தாராளமாக கான்டாக்ட் பண்ணலாம் கீழே கொடுக்கப்பட்டுள்ள நம்பர்ஸில். இந்த காலகட்டத்தில், அதாவது அடுத்த 6 மாதம் உங்களுக்கு ஃபினான்ஷியல் ஸ்டேட்டஸ் எப்படி இருக்கும், கடன் வாங்கணுமா, கடன் இல்லாமல் இருக்கலாமா, வேலை வாய்ப்பு எப்படி இருக்கும், நம்ம வேலை சொந்தமாக வேலை கிடைக்குமா, இல்லை சொந்தமாக தொழில் துவங்குமா அப்படிங்கிற குழப்பத்தில் இருக்கக்கூடிய நண்பர்களுக்கான பதிவு தான் இது. இதனால் உங்களுக்கு தெளிவு கிடைக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையில் இந்த எபிசோடை உங்களுக்கு கொடுக்குறோம். இனி உங்கள் ராசிக்கு உண்டான பலாபலன்களை ஆராய்வோம்.
Hola! Your dream vacation to Hong Kong starts from rupees 74,999 only with GT Holidays.
Veranda Race banking மற்றும் கவர்மெண்ட் தேர்வுகளுக்கான ஆன்லைன் மற்றும் ஆஃப்லைன் பயிற்சி.
அன்பார்ந்த மீனராசி நண்பர்களை பொறுத்த வரைக்கும் மூன்றாம் இடத்துல குரு செவ்வாய் சேர்க்கை ஆடி மாதம் 1ஆம் தேதி. ராசிக்கு விரயஸ்தானத்தில் சனி வக்கரகதியில் இருக்கார். இதனால் உங்களுக்கு என்ன பலன் அப்படின்னு கேட்டால் ஏகப்பட்ட செலவுகளை சந்தித்துள்ளீர்கள். அதாவது 10 ரூபாய்க்கு நீங்கள் கை வச்சிங்கன்னா 10,000 ரூபாய்க்கு செலவாகும். உங்கள் வீட்டில் ஏதாவது ரிப்பேரு, உங்கள் வண்டியில் ஏதாவது ரிப்பேரு, உங்களுடைய கடன் பிரச்சனை. நீங்கள் வந்து என்ன சொல்லி கடன் வாங்கியிருப்பீங்கன்னா, இன்றைக்கி கொடுங்க சார், நான் வந்து திங்கக்கிழமை கொடுங்க, புதன்கிழமை அன்னைக்கு கொடுத்துருவேன்னு வாங்குவீங்க. ஆனால் 10 புதன் போனாலும் உங்களால் பணத்தை கட்ட முடியாத சூழ்நிலை இருக்குது. இந்த மாதிரி சூழ்நிலை இருக்கும்போது உங்களுடைய நம்பகத்தன்மை குறையிற மாதிரி சூழ்நிலை இருக்குது. அதையும் காப்பாற்றிக்கணும், வாங்கின கடனையும் அடைக்கணும். இப்படிப்பட்ட சிக்கலில் இருக்கீங்க, பணப்பற்றாக்குறை இருக்குது. இதில் இன்னொரு நல்ல விஷயம் என்னென்னா, இந்த வருஷம், அதாவது இந்த குரோதி வருடத்தில் இருக்கக்கூடிய தட்சிணாயன புண்ணிய காலமான ஆடி மாதம் 1ஆம் தேதி முதல் பங்குனி மாதம் 30ஆம் தேதிக்குள்ளார உங்களுக்கு பண மாற்றங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. கடன் குறையும், வருமானம் வரும், கடன் அடைப்பீங்க, திருப்பி கடன் வாங்குவீங்க, திருப்பி பண வருமானம் ஏற்படும், திருப்பி கடன் அடைப்பீங்க. அதாவது ரொட்டேஷன் பண்ணுறதுல உங்களுக்கு நிகர் நீங்கள் தான், வேறு யாரையும் கம்பேரே பண்ண முடியாது. ஃபினான்ஷியல் மேனேஜ்மெண்ட் அப்படிங்கிறத பெரிய பெரிய மேனேஜ்மெண்ட் விசார்ட்ஸ்லாம் உங்கள்கிட்ட கற்றுக்கலாம். அந்தளவுக்கு உங்களிடம் பணம் சுழற்சியை செய்யக்கூடிய ஆற்றல் இருக்குது. ஆனால் அதை சாதகமாக பயன்படுத்திக்கோங்க. எனக்கு எல்லாம் தெரியுங்கிற தலகணத்தில் தவறுகள் செய்யும் பொழுது தான் உங்களுக்கு நஷ்டங்கள் ஏற்படும். விரய சனி உங்களுக்கு செலவுகளை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்கார். மூன்றாம் இடத்து குரு ஸ்தான பலம் இல்லாததுனால வழக்கு சார்ந்த வெற்றிகள் எல்லாம் கிடைக்கிறதுல தாமதம் ஏற்படும். ஆரோக்கியத்திற்காக செலவுகள் ஏற்பட்டிருக்கும். ஆனால் இப்போ குரு இந்த வருஷம் மூணாம் இடத்துல இருந்தாலும் குருவோடு சேர்ந்து தன் பயணத்தை துவக்கிறதுனால இந்த 6 மாசத்துல உங்களுடைய ஆரோக்கியத்தில் நல்ல முன்னேற்றத்தை ஏற்படுத்துவார். சிலருக்கு சொந்த வீடு வாங்கிறதுக்கு உண்டான யோகத்தை ஏற்படுத்தி கொடுப்பார். சார் கடன் வாங்கணுமே சார். ஆமாம், நீங்கள் சொந்த வீடுன்ட்டு யோசிங்க. ஆட்டோமேட்டிக்காக பேங்க்லேருந்து நீ நான் கொடுத்துட்டு வீட்டு வாசலில் க்யூவில் நிற்பாங்க. எப்போ கேட்டோன்னு தெரியாது. எப்போது ஒரு 1.5 வருஷத்துக்கு முன்னாடி நீங்கள் ஏதாவது ஒரு எக்ஸ்போவில் போயிட்டு கொடுத்துட்டு வந்திருப்பீங்க, நான் இந்த மாதிரி எனக்கு வந்து வீடு வாங்கணும்னு ஆசைன்ட்டு. அப்போ கான்டாக்ட் பண்ணாத பேங்க் ஆஃபீஸர்ஸ்லாம் இப்போ பேங்க்கை கான்டாக்ட் பண்ணி உங்களுக்கு நான் கொடுக்குறேன் நீ கொடுக்குறேன்னு போட்டி போட்டு கடன் கொடுக்கக்கூடிய யோகம் ஏற்படும். ஸோ இந்த காலகட்டம் இந்த 6 மாதங்கிறது வந்து மீனராசியை பொறுத்த வரைக்கும் செலவுகள் குறைந்து சேமிப்பை அதிகப்படுத்துவதற்கோ உங்களுடைய நஷ்டத்தை குறைத்து கடனை அதிகப்படுத்துவதற்கோ வாய்ப்புகள் இருக்குது. வீடு மனை சார்ந்த பராமரிப்பு செலவுகள், குடும்பம் சார்ந்த செலவுகள், உங்கள் உறவுகளில் பார்த்தீங்கன்னா இப்போ தான் அவங்க வீட்டில் ஒவ்வொருத்தர் வீட்லேயும் ஒரு கல்யாணம் நடக்கும். உங்கள் வீட்டில் வந்து உங்களுக்கு வந்து ஒரு 4 மச்சனம் இருந்தான்னு வச்சுக்கோங்க, 4 மச்சன வீட்லேயும் உங்களுக்கு கல்யாணம் நடக்கும். சரி, எனக்கு நான் 4 மச்சனம் இல்லை சார், 2 மச்சனம் 2 எங்கள் ஒய்ஃபோட அக்கா 2 பேர் இருக்காங்க. எல்லார் வீட்லேயும் கல்யாணம் நடக்கும். எல்லார் வீட்டுக்கும் போயிட்டு நீங்கள் 10,000 10,000 மொய் எழுதிட்டு வரணும். ஸோ உங்களுடைய பணம் அங்கே அவங்களுக்கு மரியாதையை கொடுக்கக்கூடிய யோகத்தை ஏற்படுத்தும். இதன் மூலமாக உங்களுக்கு செலவுகள் ஏற்படும். வண்டி வாகன வகையில் மாற்றத்தை செய்வதற்கு வாய்ப்புகள் இருக்குது. நீங்கள் உங்கள் ஆரோக்கியத்தை மட்டும் கொஞ்சம் கவனமாக பார்த்துக்கணும். என்ன காரணம்னா, இந்த செவ்வாய் ஆகஸ்ட் மாத கடைசியில் 4ஆம் இடத்துக்கு பயிற்சி ஆகிறாரு. அந்த 4ஆம் இடம் உங்களுடைய ஆரோக்கிய விஷயத்தில் வீடு மனை சார்ந்த மாற்றங்களை ஏற்படுத்துறதுக்கு வாய்ப்பு இருக்குது. தசமஸ்தானத்தை செவ்வாய் பார்க்கறதுனால அந்த ஆகஸ்ட் மாத கடைசியிலேருந்து அக்டோபர் மாதம் வரைக்கும் செவ்வாய் வந்து தசமஸ்தானத்தை பார்க்கறதுனால அஃபீஷியலாக சில மனஸ்தாபங்கள் அல்லது காட்டமான வார்த்தை விரயங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. முன்கோபத்தின் காரணமாக சில தவறான வார்த்தைகளை பேசுவதற்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் அந்த பீரியடில் மட்டும் கொஞ்சம் கவனமாக பேசுங்க. ஏன்னா நீங்கள் தப்பாக பேசினீங்கன்னா அரசாங்க தண்டனைக்கு ஆளாகக்கூடிய வாய்ப்பு இருக்குது. தண்டனைனா உடனே அரெஸ்ட் வாரண்ட் இல்லைங்க, ஃபைன் கட்டுற மாதிரி வரும். அதனால் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. சார் நான் வந்து படிக்கிற குழந்தை அப்படின்னு சொன்னேன்னா படிக்கிற குழந்தைகளுக்கு அமோகமான பலன்கள் ஏற்படுறதுக்கு உண்டான வாய்ப்பும், படிப்பில் கடின முயற்சி எடுத்தால் மட்டுமே தான் ஜெயிக்க முடியும். ஏன்னா விரைய சனி உங்களுடைய முயற்சியை விரயமாக்கிட்டு இருக்காரு. நீங்கள் 200 மார்க்குக்கு படித்தா தான் 100 மார்க் வாங்க முடியும். நீங்கள் 1000 மார்க் படித்தா தான் 500 மார்க் வாங்க முடியும். ஸோ படிப்பில் உங்களுடைய கஷ்டத்தை அதிகப்படுத்துங்க, உங்களுடைய முயற்சியை அதிகப்படுத்துங்க, நன்மைகள் ஏற்படும். சரி சார், இதெல்லாம் ஓகே, பண வருமானம் எப்படி இருக்குது? இரண்டாம் வீட்டு அதிபதி 4ஆம் இடத்துக்கு போகிறதுனால 3, 4 ஆகிய இடங்களில் சஞ்சாரம் பண்ணுறதுனால இந்த 6 மாதத்தில் உங்களுக்கு பண பற்றாக்குறை இருக்காது. ஆனால் பண தேவை அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. கடன் மூலமாக சமாளிக்கலாம், இல்லை உடன்பிறப்புகள் மூலமாக கடன் வாங்கி சமாளிக்கலாம். சில சமயம் உங்களுடைய பத்திரங்களை அடமானம் வைத்தோ இல்லை உங்களுடைய முதலீடுகளை அதை என்கேஷ் பண்ணுறதுக்கு வாய்ப்புகள் ஏற்படுத்தி அதன் மூலமாக உங்களுடைய தேவைகளை பூர்த்தி செய்வதற்கு வாய்ப்புகள் இருக்குது. இந்த காலகட்டம், அதாவது குரோதி வருட தட்சிணாயன புண்ணிய காலத்தை பொறுத்த வரைக்கும் உங்களிடம் ஆரோக்கிய முன்னேற்றம் ஏற்படும். சொந்த வீட்டுக்கு குடி போகிறதுக்கு உண்டான யோகம் இருந்ததுன்னா அது இந்த நவம்பர் மாதத்துக்குள்ளே முடிச்சுக்கோங்க. அதுக்கப்புறம்னா கொஞ்சம் இழுபறி நிலைமை ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இந்த காலகட்டத்தில், அதாவது இந்த குரோதி வருட தட்சிணாயன புண்ணிய காலத்தில் எங்களுக்கு பணப்பற்றாக்குறை ஏற்படணும், அப்படி இருக்குது சார், அப்படி இல்லாமல் இருக்கணும். அந்த பணம் வருமானம் அதிகரிக்கிறதுக்கும் சனியின் பாதிப்பு இல்லாமல் வீண் செலவுகள் ஏற்படாமல் இருக்கிறதுக்கும் குடும்பத்தில் உறவுகளின் ஆரோக்கிய விஷயத்தில் எந்த விதமான பாதிப்பும் ஏற்படாமல் இருக்கணும்னா என்ன சார் எங்களுக்கு பரிகாரம் பிராயஷ்சித்தம் அப்படின்னு கேட்டேன்னா, முருக வழிபாடு செய்யுங்கள், குலதெய்வ வழிபாடு செய்யுங்கள். முருகனுக்குண்டான சுப்பிரமணிய புஜங்கம், அப்படி இல்லை அப்படின்னா சண்முக கவச்சம், கந்தசஷ்டி கவச்சம், ஸ்கந்தகுரு கவச்சம் போன்ற மந்திரங்களை முருகனை மட்டுமே, முருகனின் பாதத்தை கெட்டியாக பிடிச்சிக்கோங்க. உங்கள் முருகன் உங்கள் வீட்டில் குடித்தனம் செய்து உங்கள் கஷ்டங்களை நிவர்த்தி செய்து மன நிம்மதியும் ஆரோக்கிய நிம்மதியும் பண நிம்மதியும் ஏற்படுத்தி கொடுப்பான் அந்த கந்தன்.
வருகின்ற ஜூலை மாதம் 21ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை காஞ்சிபுரத்தில் அமைந்துள்ள ஸ்ரீ தத்தாத்திரேயர் ஆலயத்தில் குரு பூர்ணிமா பௌர்ணமி பூஜை நடைபெறுகிறது. 1 கோடி ஸ்ரீ சக்கர பிரதிஷ்டை செய்யப்படுகிறது. பக்தர்கள் தங்கள் கைகளால் பூஜை செய்து தருகின்ற ஸ்ரீ சக்கரத்தனை ஆலயத்தில் பிரதிஷ்டை செய்யப்படும். மேலும் விவரங்கள் அறிய கீழ்கண்ட எண்ணில் தொடர்பு கொள்ளவும்.
Hola! Your dream vacation to Hong Kong starts from rupees 74,999 only with GT Holidays.
Veranda race banking மற்றும் கவர்மெண்ட் தேர்வுகளுக்கான ஆன்லைன் மற்றும் ஆஃப்லைன் பயிற்சி.